நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம Kanguva படம் ஆயுத பூஜை அன்று அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ்னு ஏற்கனவே அறிவிச்சிட்டாங்க. இப்போது நம்ம super star rajinikanth vettaiyan படமும் அதே நாள் ஆயுத பூஜை அன்னைக்கு ரிலீஸ்னு அறிவிச்சிட்டாங்க. இந்த ட்விஸ்ட்டை தயாரிப்பாளர் gnanavel ராஜாவும் நடிகர் suriyaவும் துளி கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா அவங்க போட்ட கணக்கு என்னன்னா, Kanguva படத்தை எப்படியாவது 1000 கோடி வசூலை வந்து கொண்டு வந்துடணும். ஏன்னா இந்த படம் பாகுபலி ஸ்டைலில் வந்து ஒரு பீரியட் ஆக்ஷன் படமாகவும் அதே சமயத்தில் லைவாக நடக்கக்கூடிய காட்சிகளும் இந்த படத்தில் இருக்குது. இரண்டு பாகங்கள், முதல் பாகத்துக்கு மிகப்பெரிய ஓப்பனிங் உண்டாகும் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 லாங்குவேஜுக்கு மேலே டப்பிங் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 20 லாங்குவேஜுக்கு மேலே பார்த்தீங்கன்னா சப்டைட்டில் போடுறாங்க. அந்த அளவுக்கு எல்லா விதத்துலையும் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணி மிகப்பெரிய வசூலை குவிச்சிடணும் அப்படின்னு தான் பிளான் பண்ணாங்க. ஆனால் அவங்க பிளானை மல்லண்டி போட்டார் நம்ம rajinikanth அவர்கள். அவருடைய vettaiyan படம் ரிலீஸ் அப்படிங்கிறத துளி கூட எதிர்பார்க்கவில்லையாம் Kanguva தரப்பு. குறிப்பாக ஸ்டுடியோ கிரீன் தயாரிப்பாளர் gnanavel ராஜா அவர்கள், ஏற்கனவே நான் ஒரு தீவிரமான rajini ரசிகன், என் அப்பா அம்மா பிறந்தநாளுக்கு கோயிலுக்கு போகிறனோ இல்லையோ, rajiniயோட பிறந்தநாளுக்கு கோயிலுக்கு போய் 108 தேங்காய் உடைச்சி 108 தடவை அந்த கோயிலை சுற்றி வருவேன் அப்படின்லாம் வந்து சொன்னார். இதை நம்பலாமா வேணாமா அப்படின்னு ட்ரோல்லாம் பண்ணாங்க சோசியல் மீடியாவில். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ Kanguva டீம் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல் வந்திருக்குன்னா, தயாரிப்பாளர் gnanavel ராஜா அவர்கள் நம்ம வந்து எப்படியாவது Kanguva படத்தை சோலோவாக ரிலீஸ் பண்ணாதான் வசூலை எடுக்க முடியும். ஏன்னா நம்மளோட டார்கெட் வந்து மிகப்பெரிய இலக்கு வசூல். ஸோ இப்போ வேட்டையோட ரிலீஸ் பண்ணால் கண்டிப்பாக வேட்டையனுக்கும் பாதிப்பு இருக்கும், கங்குவாவுக்கும் பாதிப்பு இருக்கும். ஸோ பாதிப்பு கங்குவாவுக்கு ஏற்பட வேணாம், கொஞ்சம் தள்ளி வந்தால் சிங்கிளாக வந்தால் சோலோவாக வந்தால் மிகப்பெரிய வசூலை குவிக்கலாம் அப்படிங்கிறதான் அவங்களோட பிளானாக இப்போதைக்கு பேச்சுவார்த்தையில் இருக்குங்கிறாங்க. ஆனால் அதற்கு மிகப்பெரிய அளவில் மறுப்பு தெரிவிச்சிருக்காராம் நம்ம suriya அவர்கள். rajini சார் படம் வந்தால் வரட்டும், நம்ம படமும் அவர் படமும் ஒரே நாளில் மோதட்டும், எந்த படம் நல்லா இருக்கோ அந்த படத்துக்கு ரசிகர்கள் வந்து நிச்சயமாக ஆதரவு கொடுப்பாங்க, அந்த படம் வசூலில் மிகப்பெரிய அளவில் கல்லாகட்டும். இதில் எதுக்கு நம்ம பின்வாங்கிக்கிட்டு, இப்போ பின்வாங்கினா என்ன நினைப்பாங்கன்னா, நாம் ஏற்கனவே 2-3 வாரங்களுக்கு முன்னாடியே ரிலீஸ் செய்தி அறிவிச்சு இப்போ vettaiyan வரதால பின்னாடி போகிறாங்கப்பா பயந்துக்கிட்டு அப்படின்னு தேவையில்லாமல் கேலி கிண்டலுக்கு ஆளாகும். அதெல்லாம் வேணாம். என்ன இருந்தாலும் சரி, vettaiyan படத்தோட நம்ம வந்து நம்ம Kanguva படத்தை வந்து மோத விடுவோம். நடக்கிறது நடக்கட்டும், நம்ம நம்ம உழைப்பை போட்டிருக்கோம், கண்டிப்பாக நம்ம உழைப்புக்கான ஊதியத்தை ரசிகர்கள் கொடுப்பாங்க அப்படின்னு suriya அவர்கள் ரொம்ப ரொம்ப ஆழமாக நம்புறாராம். அதை அப்படியே தயாரிப்பாளர் ஸ்டுடியோ gnanavel ராஜாவுக்கும் அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டாராம். ஸோ இப்போதைக்கு Kanguva பின்வாங்குற ஐடியா சுத்தமாக இல்லை அப்படிங்கிறது கிளியராக தெரிய வருது. ஸோ எது எப்படியோ ரொம்ப வருஷத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய ஹீரோக்களோட படங்கள் நேருக்கு நேராக மோதுது. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். ஆயுத பூஜை அன்று ஒரு சினிமா ரசிகராக kanguva, vettaiyan ரெண்டு படங்களும் வெற்றி பெற்று ரெண்டு படங்களும் மிகப்பெரிய வசூலை அள்ளணும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஆசை. ஆனால் ப்ராக்டிக்கலாக ரெண்டு படங்கள் வரதால கண்டிப்பாக ரெண்டு படங்களோட வசூலுமே வந்து பெரிய வாய்ப்பு இருக்குது. லாபத்தில் கொஞ்சம் நஷ்டம் வரும் வாய்ப்பு இருக்குது. ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.